பாஜக மாநில தலைவர் பதவி அப்படிங்கிறது ஒரு வெங்காயங்க, அதுல ஒண்ணுமே இல்ல, உரிக்க உரிக்க அதுல என்ன இருக்கு, ஒண்ணும் இல்ல அப்படின்னு யார் சொல்லியிருக்கா தெரியுமா? அண்ணாமலையே சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னு கேட்டா, இப்ப அவரை மாத்த போறதாக வந்திருக்கக்கூடிய பேச்சுக்கள் தொடர்ச்சியாக அது குறித்த செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், அவர் மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு பேசியிருந்தோம். அதில் இருக்கக்கூடிய உள்ள அரசியலை இன்னும் நுணுக்கமாக நம்மிடம் திரு உமாபதி அவர்கள் பேசியிருந்தார். முதல் முறையா எக்ஸ்க்ளூசிவா நமக்கு வந்து அவர் பல செய்திகளை சொல்லியிருந்தார். வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் இதற்கான லாபி நடக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்லியிருந்தார். இப்ப அண்ணாமலை மாற்றப்பட்டால் அடுத்த பாஜகவினுடைய மாநில தலைவர் யார் அப்படிங்கிற கேள்வி ஒரு புறம். இன்னொரு புறம் அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கலாம் அப்படின்னு வரக்கூடிய செய்திகள், அது உண்மையா? இது போன்ற பல கேள்விகளோடு மீண்டும் நாம் திரு உமாபதி அவர்களிடம் இதன் பின்னணியில் என்ன நடக்கிறது என்பதை கேட்டறிய இருக்கின்றோம். வணக்கம் சொல்லி வரவேற்கலாம். சொல்ல வணக்கம். சோ நீங்க தான் சொன்னீங்க மோடியவே கூட மாத்துறதுக்கு வேலை நடக்க போது, அவர் ஆர் எஸ் எஸ் ஆபீஸ்க்கு போக போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
வணக்கம் வணக்கம்.
அதே மாதிரி அவர் ஆர் எஸ் எஸ் ஆபீஸ்க்கு போனாரு. சோ இப்போ அதை தொடர்ந்து மோடி மாற்றப்படுகிறாராங்கிற செய்தியெல்லாம் கூட வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ அண்ணாமலை மாற்றப்படலாம் அப்படிங்கிற செய்தியை நம்ம பல மாதங்களாக சொல்லிட்டு வரோம். இப்ப கிட்டத்தட்ட அது ஒரு முடிவுக்கு வந்திருக்கிற மாதிரி தெரிகிறது. அண்ணாமலை மாற்றப்பட்டால் யார் புதிய மாநில தலைவர்? அண்ணாமலைக்கு எல்முருகனுக்கு கொடுத்த மாதிரி மத்திய அமைச்சர் பதவியோ அல்லது தமிழிசை சவுந்தரராஜன் கொடுத்த மாதிரி ஆளுநர் பதவியோ கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதா?
அதாவது என்னன்னா, ஏன் வந்து திமுக இவ்வளவு நாள் அமைதியாக இருந்தது? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏன் அண்ணாமலையை கைது செய்யவில்லை? எவ்வளோ வாய்க்கு வந்தபடி பேசியும் ஏன் செய்யவில்லை அப்படின்னா, அந்த வடிவேல் காமெடியில வர்ற மாதிரி கிட்னி திருடர் தான் இந்த பையன் கூப்பிடுறான்றது அவருக்கு தெரியும். திமுகவினருக்கும், அதாவது டாப்ல இருக்கவங்களுக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தொண்டர்கள் வந்து சில பேர் உணர்ச்சி வசப்பட்டு அவர்கள் எதிர்பார்க்கறது கரெக்டு தான். இவ்வளோ பேசுறான், அவன் பிடிச்சி உள்ள போட மாட்டாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, என்ன முதலமைச்சர் இப்படி இருக்காரு, என்ன ஒரு இதா இருக்காரு, தைரியம் இல்லையா அப்படி இப்படிலாம் பேசுறாங்க. இப்போது அவர்கள் அதை புரிஞ்சு கொள்வார்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் தெரிஞ்சுதான் அமைதியா இருந்திருக்காரு, அவர் கிட்னி திருட போறான்றது தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அது அவருக்கு முன்னாடியே தெரியும். சரியா? அதனாலதான் நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்ப அவர்களாக போய் விடுவார்கள். என்னன்னு கேட்டீங்கன்னா, அகில இந்திய கட்சி, அது காங்கிரஸா இருந்தாலும் சரி, பிஜேபியா இருந்தாலும் சரி, இவர்களோட ஓனர் வந்து டெல்லியில இருப்பாங்க. இவங்க கடையில வேலை பார்க்குற பசங்க தான் அப்படின்ற மாதிரி தான் கணக்கு. ஏனென்றால் எப்போது வேண்டுமானாலும் அவர்கள் அங்க டெல்லியிலேயே பாம்பேலேயே உட்காந்துக்கிட்டு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ரிலையன்ஸ் கம்பெனி எடுத்துக்கோ, அதை பத்தி தப்பா சொல்லலை.
ம்.
ரிலையன்ஸ் நிறுவனத்துல இங்க வந்து ஒரு வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஏதோ அந்த மாதிரி ஒன்று அகில இந்திய நிறுவனத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு மேனேஜர் இருக்காருன்னா, அவர் யாருன்னு டே பாம்பேல உட்காந்துருக்க சிஇஓக்கோ ஜிஎம்கோ தெரியாது.
ம்.
யாரே ஒரு ஆள் ஆன்லைன்ல இன்டர்வியூ பண்ணுவாங்க, வேலைக்கு போடுவாங்க. அவருக்கு அடுத்து வந்து பார்த்தா அவரை தூக்கிட்டு வேற ஆளை போட்டுருவாங்க ரெண்டு வருஷம் கழிச்சு. ஆனா வந்து டி நகர்ல ஜாக்கெட் பிட்டு கடை வச்சிருக்கவர் ஒருத்தர் எண்பது வருஷமா வச்சிருப்பாரு.
சரி.
அவங்க அப்பா வச்சிருப்பாரு, அதுக்கு அடுத்து பையன் வச்சிருப்பாரு. அவர் தான் ஓனர்னு அவருக்கு தெரியும். ஆனா இவங்களுக்கெல்லாம் வந்து என்னன்னா, வேற ஏதாவது கம்பெனில வேலை பார்க்குற ஓனரோட பில்டப் கொடுத்து சுத்திட்டு தெரிவான், ரெண்டு வருஷத்துல காணாம போயிடுவான்.
ம். ஆமா.
ஸோ இது வந்து அரசியல்ல சாதாரணம் என்பது மூத்த அரசியல்வாதிக்கு, மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால அண்ணாமலை பேசின பேச்செல்லாம் வந்து சீரியஸாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்றது இப்போ வந்து கட்சி தொண்டர்கள், சாதாரண தொண்டர்களும் தற்போது புரிந்து கொள்வார்கள் அப்படின்ற ஒரு வகை. இன்னொரு, ஏன்னா அண்ணாமலையுடைய ப- பதவி காலம் வந்து மூணு வருஷம், ரெண்டு வருஷம், ஒன்றரை வருஷம், இவ்வளவுதான். எப்போ வேணாலும் தூக்கிடுவாங்க. சரியா?
ம்.
ஸோ அந்த இதுதான் இப்போ நடக்க போகுது. இதுல ஆச்சரியம் அதிசயம் ஒன்றும் இல்லை. அண்ணாமலை வெங்காயம்னு சொன்னதையோ இது பெரியார் அப்பயே சொல்லியிருக்காரு.
ம்.
அண்ணாமலை சாதாரண வெங்காயத்தை இப்பதான் உரிச்சு பார்த்தேன்னு சொல்றாப்புல. வெங்காயத்தை எவனும் உரிச்செல்லாம் பார்க்க பார்க்கறதுக்காக வெங்காயத்தை உரிக்க மாட்டான், அதை பயன்படுத்துவதற்காக தான் வெங்காயத்தை உரிப்பான்.
ம். <laughs>
வெங்காயத்தை உரிச்சாங்கன்னா அதை வந்து இப்போ ஆம்லேட் போடுவாங்க, சாம்பார்ல வெங்காய சாம்பார் வைப்பாங்க, இப்படிதான் வைப்பாங்களே தவிர அதை உரிச்சு பார்த்துட்டு ஒண்ணும் இல்லைன்னு ஒருத்தன் சொல்றான்னா அவனை மாதிரி ஒரு முட்டாள இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. ஒண்ணு. ரெண்டா, பெரியார் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈர வெங்காயம்ன்றது எல்லாருக்கும் இப்ப கேட்டீங்கன்னா ஒரு நாத்தம் அடிக்கும் தெரியுமா? ஏன் பெரியார் அடிக்கடி ஈர வெங்காயம்னு அப்படின்னா, வெங்காயம் வந்து காஞ்ச பொசிஷன்லயே வச்சிருக்கணும்.
ஆமா.
அதை ஒளிச்சு கட்டணும்னா வேற ஒண்ணுமே அதை அறுத்து குழம்பெல்லாம் வைக்க வேணாம்.
ம்.
லைட்டா நாலு தண்ணியை அந்த மூட்டையில தொளிச்சு விட்டீங்கனால எல்லாமே கெட்டு நாத்தம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரியான ஒரு ஈர வெங்காயம் தான் வந்து நீங்க சொன்ன அந்த நபர். அதனால அதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. இவர்கள் முதலாளிகள் டெல்லியில இருக்கிறதுனால அவர்கள் இவரை மாட்டி விடுவார்கள். அதற்காக தான் அடுத்த கட்டமா இவரை வந்து மேலே தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஓகே.
ஏன்னா இங்க இருந்தா பிரச்சனை.
பட் இன்னைக்கு வால் போஸ்ட்லாம் ஒட்டியிருக்காங்க. இன்னைக்கு வால் போஸ்ட்லாம் ஒட்டியிருக்காங்க. அண்ணாமலை நீக்கக்கூடாது, அதிமுக கூட்டணி இருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய இடத்துல வால் போஸ்ட் ஒட்டுறாங்க. சமூக வலைதளங்கள்ல பல பேர் வந்து அண்ணாமலையை வந்து ஆஹ் நீங்க வந்து பதவியில இருந்து நீக்கினீங்கன்னா தீக்குளிக்கவும் தயாருங்கிற அளவுக்குலாம் அந்த அளவுக்கு அந்த ஒரு உதாரணம் சொல்றேன். அப்படி அந்த அளவிற்கு அண்ணாமலை ஆதரவாளர்கள் கடும் கொந்தளித்து போயிருக்கிறாங்களே. தமிழ்நாடே ஸ்தம்பிக்குங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து சோசியல் மீடியால காட்டுறாங்களே.
சரி, இப்போ வந்து ஒரு அகில இந்திய நிறுவனம் இருக்கு, கடை இருக்கு. இப்போ நீங்க எல்லாம் ஷர்ட் ஷர்ட் பேண்ட்லாம் எடுப்பீங்கல்ல, தொடர்ந்து ஒரு நேஷனல் லெவல்ல இப்போ இந்தியா ஃபுல்லாக பிரான்ச் இருக்க கடைக்கு போறீங்க. ஒரு மாசத்துக்கு ரெண்டு டைம் ட்ரெஸ் எடுக்க போறீங்க. அப்படி ஒரு பையன்கிட்ட பழகிடுறீங்க. பொண்ணு கூட வேண்டாம், பையன்கிட்ட பழகிடுறீங்க. அங்கே இருக்க பையன், வாங்க சார் எப்படி இருக்கீங்க சார், வாங்க சார், புதுசாக ஐட்டம் வந்திருக்கு சார்னு எடுத்து காமிப்பாங்க. அப்போ உங்களுக்கு அவருக்கு ஒரு ரேப்போ டெவலப் ஆகும்.
ம்.
அவர் தமிழ் பையன், அந்த கடையில் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா உங்கள்கிட்ட உங்களுக்கு தெரிஞ்சவர் பண்ணிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் அவர் இருக்க மாட்டார். நீங்கள் அந்த கடை மேனேஜர்கிட்ட கேட்பீங்க, ஏங்க இன்னொரு பையன் இருந்தா அப்படி நல்லா வியாபாரம் பார்த்தாரு, அவரை ஏங்க தூக்கிட்டீங்கன்னா, அது எங்களுக்கு தெரியாதுங்க, பாம்பேலேருந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே யாரும் இருக்கக்கூடாதுன்னு தூக்கி விட்டாங்க, வேற பையனை போட்டாங்க, அந்த பையன் வேற கடைக்கு போயிட்டாப்புலங்க அப்படின்னு. ஆனால் உங்களோட எதிர்பார்ப்பு என்ன இருக்கு, நல்ல பையன் நல்லா வியாபாரம் பார்த்தா கஸ்டமர்கிட்ட அவ்வளோ பழகக்கூடிய பையன், இந்த பையனை தூக்கிட்டாங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
ம்.
நான் ஓனர் ரெண்டு வருஷம் கழிச்சு தூக்கிடுவான்றது அது வந்து லேபர் லா படி இவன் ஏதாவது கேஸை போடுவான், நாளைக்கு பிஎஃப் இஎஸ்ஐ பிடிக்கலன்னுவான். அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு வருஷத்தோட அவனை வேற பிரான்ச்சுக்கு மாற்றி விட்டுருவாங்க. உங்க எண்ணப்படி அங்க நடக்காது, அவன் ஓனர் எண்ணப்படி தான் நடக்கும்.
ம்.
அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால ஓனர் எண்ணப்படி நீங்க நல்லா அந்த பையன் நல்லா வியாபாரம் பார்த்தா கூட அந்த பையனை தூக்கிடுவாங்கன்றது உண்மை. இவங்க டீ குடிச்சாலும் சரி தீ குளிச்சாலும் சரி அதெல்லாம் எவனும் குளிக்க மாட்டான். இவங்கெல்லாம் காசு கொடுத்து போஸ்டர் அடிக்கிறது தான். எவன் தீ குளிக்கிறான்னு பார்ப்போம். ஏன்னா அதையும் நம்ம பார்த்துருவோமே.
<laughs> சரி.
நீங்க வந்து யார் யார் எத்தனை பேர் தீ குளிக்கிறாங்க அப்படின்றதையும் பார்த்துடலாம்.
ஓகே. இப்ப இப்ப இது
அதாவது அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. இது அண்ணாமலையோட வேலை. அண்ணாமலை பாம்பே டெல்லி போய் அவங்க ஓனரே சொல்லிட்டாரு, தம்பி நீங்க போயிருங்க, உங்களுக்கு முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, நீங்க என்ன பண்ணணும்னு சொல்லுங்கன்னொடனே ஒரு அரை மணி நேரம் ஆத்திருக்காப்பு.
ஒரு செட்டப் தான்.
நான் இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன், இந்த கட்சியை எப்படி நடத்தினேன் அப்படி நடத்தினேன், இப்படி கொண்டு போகணும், இவர்கள் இவ்வளவு மோசமானவர்கள், இவர்களை அழிப்பதற்காக நான் இவ்வளவு வேலை பண்ணியிருக்கேன், திமுக எதிர்த்து நான் இவ்வளவு பண்ணியிருக்கேன், இனி அவர்கள் நெருக்கடி கொடுத்து என்னை காலி பண்ணணும்னு பார்ப்பாங்க, அது பண்ணுவாங்க இது பண்ணுவாங்க.
ம்.
அதே நேரத்தில் நம்ம கட்சிக்குள்ள பா பகா டுபா டுபாக்கூர் தான் இருக்காங்க. தமிழிசையெல்லாம் நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா கட்சி நாசமா போயிடும். இவர் வந்து யாரு, நயினார் நாகேந்திரன்னா திமுகவோட மோசமான ஆளு. இப்பயே வந்து அவர் சொன்னது நம்ம சொல்லல, இவர் டெல்லியில சொன்னது என்னன்னா, அவர் இப்பவே ஆறு பார் நடத்துறாரு, இப்ப நீங்க மாநில தலைவராக கொடுத்தீங்கன்னா அறுபது பார் தமிழ்நாடு ஃபுல்லா டாஸ்மாக் பார் நடத்த ஆரம்பிச்சிருவாரு, அதனால அவர் கொடுக்காதீங்க.
ம், ம், ம். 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 ம்.
தமிழிசையெல்லாம் ரிட்டையர்ட் ஆயிட்டாப்புல, அக்கான்னு ஒரு காலத்துல கூப்பிட்டு இருந்தோம், இப்ப தொண்டர்கள்லாம் அப்பத்தான் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு, அதாவது நம்ம தப்பாலாம் சொல்லல, அவர் இப்ப நினைக்கிறது. ஏன்னா அவருக்கு அக்கா புதுசா ஒரு ஒரு பையன் இருபத்தி ரெண்டு வயசுல பாஜக சேர்றான்னா அப்பத்தான் முறை தானே வேணும், புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
அப்படி ஆயிட்டாங்க. அதனால அப்பதான் வந்து நீங்க கட்சியில போட்டீங்கன்னா வேலைக்கு ஆகாதுன்னு. அதே மாதிரி வானதி சீனிவாசன் வந்து எப்படின்னா, அவர் வந்து டீசென்டான அரசியல்வாதி, ரொம்ப நல்ல டைப் அவங்கெல்லாம்.
ம்.
எப்படின்னா அப்படி இப்போ காலையில ஃப்ரெஷ்ஷாக கிளம்பி வர்றாங்க அப்படின்னா அப்படியே ஏசி கார்ல வருவாங்க, சட்டசபைக்குள்ள போவாங்க, இதுல ஏசி அதுல ஏசின்னு அப்படியே ஜாலியாக இருந்துட்டு போகக்கூடியவர். அவர் வந்து இறங்கிலாம் களத்துல தமிழிசை மாதிரி போராட மாட்டாப்புல. ஸோ அவர் அந்த பதவியை எதிர்பார்க்கவும் மாட்டாப்புல.
ம்.
அதனால இந்த மூணு பேருமே அந்த பதவியில கிடையாது. நீங்க அதை முதல்ல பாத்துக்கங்க.
ஓகே.
நம்ம அடுத்த டைம் பேசும்போது நீங்க அதை சொல்லுவீங்க, அன்னைக்கே சொன்னோம்.
ஓ! ஓகே. நயினார் நாகேந்திரன் இல்ல. அப்ப நயினார் நாகேந்திரன், தமிழிசை, வானதி இல்ல.
கிடையாது கிடையாது கிடையாது.
Okay, okay.
அதாவது வானதியும் ஆஹ் நம்ம அப்பத்தாவும் எனக்கு இல்லை, இப்ப உள்ள இளம் தலைமுறையினருக்கு அவர் ரெண்டு பேருமே தலைமை பதவிக்கு வரப்போறது இல்லை.
ம்.
இவரும் இவர் வந்து தொண்ணூறு பர்சன்ட் வரமாட்டார், இவர் கிடையாது அப்படின்னு நீங்க வச்சுக்கலாம்.
ஓகே. நயினார் நாகேந்திரன் கிடையாது. ஆனா எல்லா ஊடகங்களும் நயினார் நாகேந்திரன் அடுத்த தலைவர்ங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஆர்எஸ்எஸ் சேர்ந்த ஒருத்தர் தான். ஆமா, இனிமே வந்து அது லோக்கல் அரசியல்ல இருக்கிறவங்க பேசுவாங்க.
ஓகே.
அவங்களுக்கு என்ன பார்ப்பாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி இதுல அடுத்து யார் இருக்காங்க, அடுத்து பக்கத்துல யார் உட்கார்ந்துருக்காங்க, அண்ணாமலைக்கு ரைட் சைடு யார் உட்கார்ந்தாரோ அவர் தான் அடுத்து வருவாரு, லெஃப்ட் சைட்ல உள்ளவர் அடுத்து வருவாருன்னு இவங்க கணக்கு போடுவாங்க.
ம்.
ஆனா அது கிடையாது.
ம்.
இது வந்து மிகப்பெரிய ஒரு கணக்கு. இது தமிழ்நாட்டுல இது வேணா ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்த ஒருத்தர் தான் தலைவராக வரப்போறாரு.
ம்.
ஆனா அதுல ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க, அவர் வந்து தென்காசிக்காரர், அவர் இப்போதைக்கு வேணான்னு இருக்காரு, நான் முதலமைச்சர் வாய்ப்பு வந்தா கொடுங்கன்னு சொல்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு.
ஓகே. ம். எஸ். சரி. சோ நம்ம வேம்பு ஸ்ரீதர் வேம்புவினுடைய நெருங்கிய ஐயர் ஸ்ரீதர் வேம்புக்கு ரொம்ப நெருக்கமானவர்.
அதனால அவர் நேரடியா களத்துக்கு வர
<laughs> ரைட்.
ஸ்ரீதர் வேம்பு ஸ்ரீதர் வேம்புவே சொல்றேன் நான்.
ஸ்ரீதர் வேம்புவே சொல்றீங்க வேம்புவே சொல்றீங்க.
ஆமா, அவர் முதலமைச்சர்னா சொல்லுங்க நான் வரேன்னு இருக்காரு.
ஓகே, ரைட். சரி, ஓகே.
ஆஹ் அந்த மாதிரி. அப்புறம் அவர் கீழே ஒருத்தர் இருந்தாரு.
ஐயாத்துரை.
ஆமா, அவங்க அப்பா பேர் தான் ஐயாசாமி, அவர் பேர் இல்ல.
ம். ஆ, ஆ. ம்.
அந்த நபரை வந்து மாநில தலைவர் ஆக்கலான்னு பாக்குறப்ப டப்புன்னு என்ன பண்ணிட்டாப்புலன்னா அண்ணாமலை மாவட்ட தலைவர் ஆக்கி விட்டார்.
ம். ஓகே.
புரியுதா? இவ்வளவுதான் அவருக்கு வேல்யூன்ற மாதிரி.
ம். ம், ம்.
அப்ப அவரை இனி மாநில தலைவர் ஆகிறது கஷ்டம்.
ஓகே.
ஸோ அதனால என்ன பண்றாங்கன்னா, வேறு ரெண்டு ஜாதிகள் தென் மாநிலங்கள்ல நீங்க சொன்னீங்கல்ல அந்த நபர் இருந்த ஜாதியும் இன்னொரு ஜாதி ஒண்ணு இருக்கு, வலுவான ஜாதி.
ம். ம். ஓகே.
இந்த ரெண்டு ஜாதியில ஒருத்தர் தான் வந்து வருவாங்க.
ம்.
அது ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவராக இருப்பார் அப்படின்றது ஒரு இது நடந்துட்டு இருக்கு.
ஓகே. ஓகே. ஓ ஓகே.
பிராமண லாபி வந்து பிராமணரை தான் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கும்போது நீங்க வந்து ஆபீஸை மூடிட்டு போகணும்னு நினைக்கிறீங்களா? ஏற்கனவே நாலு பேர் தான் கட்சியில இருந்தாங்க, அதனால நீங்க கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க.
ம்.
முதலமைச்சர் அப்படின்ற ஒரு இது பொசிஷன் வரும்போது உங்க ஆட்களை நாங்க நுழைச்சு விட்டுறோம்,
ம்.
இந்த மாநில தலைவர்கள்லாம் நீங்க சண்டை போடாதீங்கன்னு சொல்லி வச்சிருக்காங்க.
ஓகே.
ஸோ அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. ஆர்எஸ்எஸ் சேர்ந்த ஒருத்தர் தான் இப்ப தலைவராக வருவார்.
சார், ரெண்டு கேள்வி தோழர். இதுல ஆனந்தன் ஐயாசாமி பேர் முதல்ல அடிபட்டுச்சு, நீங்க அதை சொன்னீங்க ஆனந்தன் ஐயாசாமிக்கு ஆன வாய்ப்பும் இல்லைங்கிற மாதிரி சொல்றீங்க. ஆனா இப்போ திருமதி வி கே சசிகலா அவர்கள் உள்ளிட்டவர்களை வந்து அதிமுகவில் இருந்து ஓரம் கட்டியதுல பாஜகவின் பங்கு பெருமளவு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்து இருந்துச்சு. ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் உட்பது ஆஹ் எஸ் அவங்க அவங்கதான் அவங்கதான் அப்போ ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள்லாம் அவங்க அதை கிரெடிட்டாவே எடுத்தாங்க, ஊடகவாதங்களை வெளிப்படையா சொல்லி அவரும் தமிழிசை சவுந்தரராஜனும் போன்றவர்கள் தான் போய் தான் அவங்கள ஓரம் கட்டணும் அப்படின்னு சொல்லி.
பெரும்பங்கெல்லாம் இல்ல, அவர்கள் தான்.
அப்படி இருக்கின்ற பொழுது தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்திடம் ஒரு கோபம் இருக்குது பாஜகவின் மீது. அந்த கோபத்தை தணிப்பதற்கு நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட முக்குலத்தோர் சமூகத்திலிருந்து ஒருவருக்கு வந்து அந்த பொறுப்பை கொடுத்தா அவங்க கொஞ்சம் அந்த கோபம் தனியா வாய்ப்பு இருக்குற மாதிரி ஒரு கருத்து சொல்லப்பட்டுச்சு. அந்த அடிப்படையிலும் கூட நயினார் நாகேந்திரன் யோசிச்சாங்க.
இனி அதாவது இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, முழுசா வந்து ஆட்டை போடுறதுக்கு, அதிமுக ஆட்டை போடுறதுன்னு தான் அவங்களுடைய ஆசை. எல்லாரும் அதுல இருக்கணும், அனைத்து ஜாதியினரும் இருக்கணும், வெளியில போனவங்க ஆபீஸ் பாய் முதற்கொண்டு எல்லாத்தையும் சேர்க்கணும்ட்டாங்க.
ம். ம்.
ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது யார் யாரெல்லாம் இருந்தீங்களோ எல்லாரும் வீட்டுக்கு போயிருந்தா கூட, சொந்த ஊர்ல பொழைக்க போயிருந்தா கூட எல்லாரையும் கூப்பிடுங்க, சிதையாத ஒரு அதிமுக தான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
ஓகே.
சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது அதற்கான வே வேலை அங்கே நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
நீங்க சொல்ற ஆஸ்பெக்ட் படி சாதாரண தமிழ்நாட்டு அரசியல் நிலவரப்படி நயினார் நாகேந்திரன் கொடுத்தா நல்லா இருக்கும், அது ரெடியா எல்லாம் பண்ணுவாரு அப்படின்னு ஒரு கோஷ்டி சொல்லிட்டு இருக்கும்போது நயினார் நாகேந்திரனோட மைனஸ் எல்லாத்தையும் அண்ணாமலை கொண்டு போய் டெல்லியில சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஓகே.
நாகேந்திரனை போட்டீங்கன்னா என்ன ஆகும்னு. அப்ப அவர்கள் வந்து டெல்லியில வந்து ஒரு குரூப் என்ன பண்றாங்க, ஆர்எஸ்எஸ் இல்லாத குரூப் வந்து ஏன்னா நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த ஒரு அவர் ஜாதி சார்ந்தவர்களை கூல் பண்ணிக்கலாம், அவர்களுக்கு தான் வள இது வரைக்கும் பதவி கொடுக்கப்படலை, அதனால அப்படி கொண்டு வரலாம்.
ம். ம். ம்.
ஆனா நயினார் நாகேந்திரன் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் டெல்லியில் கையில கையில இருக்கு.
எஸ் இருக்கு. ஓகே.
நயினார் நாகேந்திரனை போட்டா உள் உள் அரசியல் என்னன்னா அவரை போட்டா அவர் ஜாதிக்காரங்களே ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமையும் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
ம்.
எனவே என்னன்னா அதை பேலன்ஸ் பண்றதுக்கு அதிமுக உள்ள கொண்டு வந்து தினகரனையும் சசிகலாவையும் உள்ள கொண்டு வந்து விட்டு, ஏன்னா கொண்டு வந்து விட்டு இதை பேலன்ஸ் இப்படி பண்ணிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு அப்படி ஒரு தலைவரை ஆர்எஸ்எஸ் சார்ந்த ஒருவரை கொண்டு வருவது தான் அவருடைய நோக்கமாக இதுவரை இருக்கிறது.
ஓகே. ம். ஓகே.
அப்படி கொண்டு வந்துட்டு அதிமுக கூட்டணியும் போது எல்லாரும் இருக்காங்கல்ல, ஜான் பாண்டியன் இருக்காரு, இவர் இருக்காரு, அவர் இருக்காரு, அதிமுக இருக்காரு, அப்ப எல்லாரும் ஒன்னாயிருவோம் அப்படின்றது தான் அவருடைய கணக்கை தவிர ஆர்எஸ்எஸ் சேர்ந்த ஒருத்தர் தான் வருவாரு.
எல்லாரும் இருக்காங்களா அப்படி பேர். ஓகே. ஓகே.
அவர் யாருன்னு யாருமே எதிர்பார்த்திருக்கிறாத ஒரு ஒரு மனிதர் தான் தலைவராக அறிவிக்கப்படுறார்.
வாய்ப்பு இருக்கு. ஒரு நபரா இருப்பாங்க. ஏற்கனவே எல் முருகனை எப்படி கொண்டு வந்த போது பல பேருக்கு எல் முருகன் யாருன்னே தெரியாது. நான் சொல்றது வெகு ஜனம் தெரியாது.
யாருன்னு பக்கத்து வீட்டுக்காரனுக்கே தெரியாது. இந்த பையன் அப்பப்ப வருவாரு போவாரு, இவர் தலைவரா அப்படின்ற மாதிரி பார்த்தாங்கல்ல.
தெரியும். ம். சோ அந்த மாதிரி வந்து ஒரு திடீர்னு ஒருத்தர் அண்ணாமலையவே அப்படிதான் கொண்டு வந்தாங்க. திடீர்னு பலருக்கும் யோகிக்காத போது அண்ணாமலை கொண்டு வந்தாங்க, யாருக்குமே தெரியாது, கர்நாடகால இருந்தாரு.
பலருக்கும் யாருக்குமே தெரியாது. கர்நாடகாத்துல அசிங்கமா இருந்தாங்க.
அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கும் அப்படிங்கிறீங்க. இப்ப இதுல செங்கோட்டை செங்கோட்டையனுடைய இது வந்து செங்கோட்டையன் வந்து மௌனம் நன்மைக்கு அப்படின்ட்டாரு.
ஆமா, அந்த மாதிரி
எதை பத்தியும் பதில் பேசல. ஏன் நீங்க டெல்லிக்கு போனீங்க என்று அதிமுக எம்எல்ஏக்களே கூட கேட்டாங்க சட்டப்பேரவையில இருந்து செய்தி பார்த்தோம். அதற்கும் அவர் பதில் சொல்ல, செய்தியாளர்களிடம் மௌனம் நன்மைக்கே அப்படிங்கிறாரு. அவர் பொய்ப்பிரிவு பாதுகாப்பை பற்றி பேச்சு பேசப்படுகிறது. அதை பத்தி அண்ணாமலை வந்து கொடுத்தா என்ன தப்புங்கிறாரு நேற்று. அப்போ நீங்க ஏற்கனவே கடந்த என்னுடைய பேட்டியில சொல்லியிருந்தீங்க, நீங்க அவரை பொதுச் செயலாளராகவே ஆக்க போறாங்கன்னு அடிச்சு சொன்னீங்க செங்கோட்டையனை. ஆஹ் ஆனால் செங்கோட்டையன் பொதுச் செயலாளராக வருவதற்கு கட்சியில கூடிய மற்ற தலைவர்கள், உதாரணமா நீங்க வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர், எஸ்
இன்னொரு இல்ல இல்ல இன்னொரு பிரேக்கிங்கே நான் இப்போ உங்க சேனல் வாயிலா ஓபன் பண்றேன்.
சொல்லுங்க.
இதுதான் நடக்க போகுது. ஏன்னா ஏன்னா முதல்ல செங்கோட்டையன் வரப்போறாருன்னு ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுல நம்ம தான் பேசியிருந்தோம், சரிங்களா?
ம். ஆமா.
செங்கோட்டையன் தான் அடுத்து வரப்போறாரு, அதிகார பதவிக்கு வரப்போறாரு, அதிமுக கைப்பற்ற போறாரு, எடப்பாடி அவ்வளவுதான்ன்றது சொல்லியிருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் எடப்பாடி டெல்லி போனதெல்லாம் பார்த்து பார்த்துருந்தோம். ஸோ இப்போ அடுத்து ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன். என்ன அப்படின்னா, இதுதான் தற்போதைய திட்டமாக இருக்கிறது. என்னன்னா, எலெக்ஷன் கமிஷன்ல இந்த தாவா வரப்போகுது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ம். ம்.
வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, பைலால நான் ஏற்கனவே பைலாவே வெளியிட்டு இருந்தேன்.
ம். ம்.
எம்ஜிஆர் காலத்துல போடப்பட்ட சட்டங்கள், கட்சியோட அரசியல் சட்டங்களை போட்டிருந்தேன், சரிங்களா?
ம். ம்.
அதோட அந்த பேஜை மட்டும் நான் எடுத்து போட்டிருந்தேன்.
ம்.
எப்படின்னா, தொண்டர்கள் தான் பொதுச் செயலாளரை தேர்வு செய்ய வேண்டும் என்று ஆர் எம் வி தலைமையில ஆர் எம் வீரப்பன் அவர்கள், ஒரு மூத்த வழக்கறிஞர், இன்னொரு மூத்த கே ஏ கிருஷ்ணசாமி அப்போ உடன் இருந்திருக்கிறாரு.
ம். எஸ். ம்.
அப்போ வந்து அந்த பைலால என்ன ஒரு எல்லாத்தையும் என்னென்னமோ பண்றாங்க. அந்த ஒரு விஷயத்தை ஆர் எம் வி தெளிவா என்ன பண்றாரு அப்படின்னா, கட்சியோடைய பொதுச் செயலாளராக வரக்கூடியவர் மக்களால், அதாவது தொண்டர்களால் தேர்வு செய்யப்படுபவர் மட்டுமே, நேரடி தேர்தல் வைத்து அவர் தான் ஆக முடியும்னு இருக்கு.
ம். பொதுச் செயலாளர். எஸ். ம்.
இந்த பைலாவை மாத்திட்டாரு எடப்பாடியார். மாத்திட்டு பத்து மாவட்ட செயலாளரும் பதினாலு மாவட்ட செயலாளர் கையெழுத்து போட்டு இவர் பொதுச் செயலாளர் ஆயிட்டார்.
ஆமா.
அது உண்மைதானே, உங்களுக்கு எல்லாம் தெரியும், சரியா?
ம். ம். ஆமா, எஸ் தெரியும். ஆமா.
அப்ப கட்சி பைலாவை அவர் மீறிட்டாரு அப்படிங்கும் போது இதை வைத்து அடிப்படையாக வைத்து தான் ஓபிஎஸ் போறாரு.
ம்.
இந்த பைலாவும் தற்போது வெளியே நம்ம வெளியிட்டோம்.
ம்.
அதை அந்த ஒரு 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 பக்கத்தை மட்டும் வெளியிட்டோம், அந்த ஒரு இடத்த மட்டும்.
ம். ம்.
அது வந்து ஒரு சோர்ஸ்ல இருந்து. ஸோ அதுல சொல்லப்பட்டதுல அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனுக்கு போகும்போது அப்போ பைலால இருக்கப்படி, கட்சியோட பைலால இருக்கப்படி தொண்டர்களால் தேர்வு செய்யப்பட்டவர் தான் பொதுச் செயலாளர் ஆக முடியும். அப்ப எடப்பாடி பொதுச் செயலாளர் ஆனது செல்லாதுன்னு ஆயிரும்.
ஓகே.
இதைத்தான் அடுத்த மாசம் சொல்ல போகுது யாரு? எலெக்ஷன் கமிஷன் சொல்ல போகுதுன்னா, இப்ப இந்த வழக்கு வருவதற்கு முன்னாடி என்ன இருந்ததோ அதை ஸ்டேட்டஸ் கோவா ஆக்கிடுவாங்க.
தேர்தல் ஆணையம். ஓகே.
அப்ப அதை ஸ்டேட்டஸ் கோ ஆக்குனா கட்சியோட ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர் பொசிஷனுக்கு போயிடும். அதுதானே ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம்.
போயிட்டு திருப்பி திருப்பி ஏ ஃபார்ம் திருப்பி ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல ரெண்டு பேரும் கையெழுத்து போடணும் அப்போ.
ஆமா, ஆயிருதா? அப்ப ஒருங்கிணைப்பாளர் யாரு?
ம்.
ஓபிஎஸ்.
ம்.
துணை துணை ஒருங்கிணைப்பாளர் யாரு? இபிஎஸ்.
இணை இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி.
சார் சார் இணை இணை ஒருங்கிணைப்பாளர் இபிஎஸ், சரியா?
ம்.
இப்ப இதை கொண்டு போய் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு ரெட்டலை தருவோன்றாங்க.
ம். ம். நீங்க வரியே இல்ல, ஓபிஎஸ் உள்ள சேர்த்தாகணும்.
ஆமா, அப்படின்னு வந்துரும்.
ம்.
அங்க அங்க வந்துரும்.
எஸ். ம்.
வந்த உடனே அந்த ஓபிஎஸ் ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துடுறாரா?
எஸ்.
அப்ப ஆட்சிக்கு வரும்போது ஓபிஎஸ் வந்து என்னவா இருந்தாரு? ஒருங்கிணைப்பாளரா இருந்துட்டு துணை முதலமைச்சரா இருந்தாரு.
துணை முதலமைச்சரா இருந்தாரு.
இபிஎஸ் என்னவா இருந்தாரு? துணை ஒருங்கிணைப்பாளரா, இணை ஒருங்கிணைப்பாளரா இருந்து முதலமைச்சரா இருந்தாரு.
முதலமைச்சரா இருந்தாரு. ம்.
புரியுதுங்களாப்பா? இப்ப இந்த பொசிஷனுக்கு வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, செங்கோட்டையன் உள்ள வர்றாரு.
ஆமா, ஆமா. ம்.
என்னவா? இணை ஒருங்கிணைப்பாளரா வர்றாரு.
ஓ! ஓகே.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அப்ப இபிஎஸ் தூக்கிட்டு புதிய இணை இணை ஒருங்கிணைப்பாளரா ஓபிஎஸ் செங்கோட்டையனை நியமிப்பார்.
ம். ம். ஓகே.
அப்ப இபிஎஸ் பதவி காலியா?
ம்.
அப்ப முதல்வர் வேட்பாளர் செங்கோட்டையனா?
ஓகே. இணை ஒருங்கிணைப்பாளர் ஏற்கனவே முதலமைச்சரா இருந்தனால அந்த அந்த லாஜிக்ல.
துணை
ஓகே.
ஆஹ் அந்த லாஜிக் படி துணை ஒருங்கிணைப்பாளரா செங்கோட்டையன் வந்து தி அதிமுகவோட முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார்.
ம். ம். ஓகே.
ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ஓபிஎஸ் மீண்டும் துணை முதலமைச்சருக்கு வெற்றி பெற்றால் நியமிக்கப்படுவார்.
போவார். ஓகே. ஓகே.
சரியா? இப்பதான் இந்த அடுத்த டேர்னிங் பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
இந்த இது இப்படி போயிட்டு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி ஒரு வீரன் கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க.
ம். ம்.
வீரன்னா ரெண்டு பேர் கத்தியில சண்டை போடுவான். ஒண்ணு நீ சாகணும், இல்ல நான் சாகணும், இல்ல உன்னைய நான் குத்துவேன், இல்ல என்னைய குத்துவேன், இல்ல துப்பாக்கியில உன்னைய சுடுவேன், இல்ல நான் சாவேன்.
ம். ம். ம்.
இதான ஒரு ஒரு ரெண்டு பேர் மோதுனாங்கன்னா நடக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா. எஸ்.
ஆனா எடப்பாடியார் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது.
ம்.
கடைசி நேரம் வரைக்கும் போராடிட்டு வீட்டுக்கு வாடா, தெருவுக்கு வாடா, ஏ ஏரியாவுக்கு வாடா, நான் உன்னை பாத்துக்கிறேன், தெருவுக்கு வாடா பாத்துக்கிறேன்.
ம். ம்.
அதுக்கு அடுத்து டே என் வீட்டுக்கு வந்துருவியாடா, வீட்டுக்கு வாடா பாத்துக்கிறேன். அவர் வீட்டுக்குள்ள வந்த உடனே என்ன ஆகும்னு பார்த்து தெரியுமில்ல உங்களுக்கு?
ம். ம். பட்டு கால்ல விழுந்துருவாரா?
ஐயா வீட்டுக்குள்ளேயே வந்துட்டீங்களா அப்படின்னு காலை பிடிச்சி கதறுவாங்க.
<laughs> ம்.
இதுதான் எடப்பாடி செய்ய போயிட்டு என்ன பண்ணுவாருன்னா, ஐயா நான் முதலமைச்சராக இருந்துட்டேன், துணை ஒருங்கிணைப்பாளர் என்னையும் ஒரு துணை ஒருங்கிணைப்பாளராக போட்டுருங்க, நான் இந்த ஓரத்துல இந்த வீட்டுல பழைய கிழவி எல்லாம் சொல்லும், டே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு எல்லாம் பிள்ளை பத்தி பேர உன் குடும்பம் பெருசாயிடுச்சு, ஏதாவது இந்த ஓரத்துல ஒரு பாயை போட்டு நமக்கு மூணு வேளை கஞ்சியை ஊத்துறேன்னா குடிச்சு நான் ஓரமா படுத்துக்கிறேன், அப்பத்தால விரட்டி விட்டுறாரா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல.
ம். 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 ம்.
அதே மாதிரி ஒரு நிலைமைக்கு இபிஎஸ் வந்துருவார்.
ஓகே.
வந்துட்டு ஐயா என்னையும் ஒரு துணை ஒருங்கிணைப்பாளராக போடுங்க, எனக்கு முதல்வர் பதவியெல்லாம் வேண்டாம், ஆட்சிக்கு வந்தா நான் ஒரு துணை முதலமைச்சரா இருந்துக்கிறேன்.
அவ்வளவுதான். ரெண்டு துணை முதலமைச்சர்கள்.
ஏன்னா ஓபிஎஸ் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்து துணை முதலமைச்சராக இருந்திருக்காரு, அதனால அவமானம்லாம் கிடையாது, கீழே இறங்கி வர்றதெல்லாம் கிடையாது.
ம்.
அப்ப செங்கோட்டையன் முதலமைச்சராகவும் ஓபிஎஸ் ஒரு துணை முதலமைச்சராகவும் இபிஎஸ் துணை முதலமைச்சராகவும் இருந்துக்கிறோம்ன்றாங்க.
ம். ஓகே. சோ இதுக்காக தான் செங்கோட்டையனுக்கு ஓய்வு பாதுகாப்பு.
எஸ், இதுதான் நடக்க போகிறது. இது வந்து நம்ம பிரேக்கிங்கா செந்தில் அவர்களுடைய வேல் வீச்சில் இதை ஓப்பன் பண்றோம்.
ஓகே. சரி.
எப்படி நம்ம செங்கோட்டையன் வருவாருன்னு சொன்னோமோ அதே மாதிரி இது இதுதான் செட்டப் செல்லப்பா வேலை இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே. ஆமா. ஓகே.
எடப்பா இபிஎஸ் கையில காலில் விழுந்தா துணை பொதுச் செயலாளர், இல்லைன்னா கட்சியை விட்டு துரத்திடுவாங்க. கட்சியை விட்டு போவாரா அவரு?
ஓகே.
கடைசி வரைக்கும் வீட்டுல வந்து காலில் வந்து கதறி அழுவாரு.
அது எப்படி போவாரு? பாக்கி.
அவரை கொடுத்துருவாங்க.
ஓகே.
அப்ப அவர் டம்மி பீஸ் ஆயிடுவாரு. டெல்லிக்கு போக முடியாது. டெல்லியில பேச்சுவார்த்தை நடத்துறது ஓபிஎஸும் செங்கோட்டையன் மட்டும்தான்.
ஓகே.
புரியுதா?
ஸோ எடப்பாடி எடப்பாடி டெல்லிக்கே போக முடியாது இனிமேல்.
இதுதான் அவர்களை ஆர்எஸ்எஸ் உடைய செட்டப் இது.
ஓகே.
ஆர்எஸ்எஸ் ஓட செட்டப் இது.
ஆர்எஸ்எஸ் ஓட செட்டப். ஓகே.
செட்டப் இவருடைய ஓனரான அமித்ஷாவோட செட்டப் இது.
Okay, okay, okay.
இதுதான்
இதை நோக்கி தான் தமிழ்நாடு அரசியல் களம் நகர்கிறது அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கங்க. பார்க்கலாம், பொறுத்திருந்து எதை நோக்கி நகருது, என்னவா நடக்குதுன்னு ரெண்டு முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு நம்ம பேசியிருக்கிறோம். அண்ணாமலை மாற்றப்படுவார் அப்படின்னு, அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவி மாதிரி ஏதாவது ஒண்ணு கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு
நிச்சயமா கொடுப்பாங்க. ஏன்னா இப்ப இவ்வளவு நாள் சண்டை போட்டதுக்கு இங்கே விட்டா அடிச்சு இப்ப ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவாங்கன்னு இருக்காங்க.
ஆமா.
ஒரு டம்மி பீஸா வச்சிருப்பாங்க. ஒரு வெப்சைட்டை கூட தடை செய்ய முடியாத ஒரு ஒரு அமைச்சரா முருகனை வச்சிருக்காங்கல்ல.
ம்.
நாலாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒரு வெப்சைட் ரெடி பண்ணிடலாம்.
அது மாதிரி எங்கேயா ம்.
அதுக்கு அந்த இதுக்கு வந்து சர்வருக்கு ஒரு நாலாயிரம் ரூபாய் கட்டினா போதும். எட்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி உருவாக்குன ஒரு வெப்சைட்டை முடக்க முடியல.
ம்.
அது அதுக்கு ஒரு அமைச்சர் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி டம்மி பீஸா இது அண்ணாமலையே ஏதாவது ஒரு அமைச்சரா போடுவாங்க.
ஏன் இணை அமைச்சரா அந்த மாதிரி போடுவாங்க அப்படிங்கிறீங்க.
ஆமா, ஏதாவது தமிழ்நாடு ரிலேட்டடா இருக்கிற மாதிரி, மீனவர் பிரச்சனையை பாக்குற மாதிரி, இந்த இதை பாக்குற மாதிரி, அதை ஏதாவது ஐடி எதையாவது ஒண்ணு போட்டு
ஸோ கேபினெட் அமைச்சராக இல்லைனாலும் சரி, சரி. அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு. ஆமா. டெய்லி உங்களுக்கு உங்களுக்கு என்ன தேவை? டெய்லி மைக் முன்னாடி பேசணும், பத்திரிகையாளர்கிட்ட பேசணும், அதை நான் போய் பேசிட்டு போங்க.
பேசணும், பேசிக்கோ.
பேசி என்ன வேணும்?
இப்போ ஒய்ஃபுக்கு பாதுகாப்பு வேணும், மாசம் மாசம் சம்பளம் வேணும், காரு வேணும், பங்களா வேணும், போலீஸ் பாதுகாப்பு வேணும், இதான்.
ஓகே. அவ்வளவுதான். <laughs> ஸோ அதை வச்சுங்க, அவ்வளவுதான். அதை வாங்கிட்டு தொந்தரவு பண்ணாம இரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலுக்கு நகரம் அப்படின்னு இருக்கிறீங்க. பார்க்கலாம், பொறுத்திருந்து.
அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இவ்வளவு நாள் வெங்காயம் உரிச்சுக்கிட்டு இருந்தாரு, இப்ப ஒண்ணும் இல்லைன்னு கண்டுபிடிச்சாருல மூணு வருஷத்துல.
ஆமா. ஆமா.
இதை முன்னாடியே திமுக சொல்லிட்டாங்க, நீ வெங்காயம் உரிக்க கூட லாயக்கு இல்லைன்னு.
ஆமா. ஆமா.
அதை எவரே சொல்றாரு.
<laughs> ஆமா.
இப்போ இப்ப அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தக்காளி அறுக்க விட்டுருவாங்க ரெண்டு வருஷத்துக்கு.
ஓ.
இப்ப கடைசியில் சொல்லுவார், தக்காளி உரிச்சு உரிச்சு பார்த்தேன், விதையை தவிர வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு. அடுத்த ரெண்டு வருஷம் கழிச்சு சொல்லுவார், நீங்க பார்க்கலாம்.
ஒண்ணும் இல்ல.